இந்த தொகுதியில் விஜய் நிற்கிறாருங்கிறதுக்காக ஒருத்தர் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிய தோணலை.
அது கிளியராக சொல்ல முடியாது. ஏன்னாக்கா மக்கள் வந்து டிவைடடுங்க. We cannot judge by the mass. மீட்டிங்கில் வர மாஸ் பற்றிலாம் வச்சு சொல்லவே முடியாது. இங்கே எங்கேயுமே எந்த இடத்துல மீட்டிங்கில் வந்து ப நாலு கோடி வருவான், ஓட்டு போடுறவன் அரை கோடி தான் இருப்பான். இங்கே பேட்டர்ன் எப்படி இருந்திருக்குன்னா, மு- முக்கால்வாசி டிஎம்கே சப்போர்ட்டில் தான் பாதி போயிருக்கு. ஒரு வருஷம் எம்ஜிஆர் இருந்தார் போது மட்டும்தான், அந்த பதிமூணு வருஷம் ஜெயலலிதா இருந்த மீதி பத்து வருஷம், அந்த இருபது இருபது வருஷம் தான் வந்து அவங்க ஓட்டு மா மாறி இருக்கு, அவங்களுக்கு விழுந்திருக்கு. இல்லைன்னா டிஎம்கேக்கு தான் நிறைய விழுந்திருக்கு.
இங்கே பாருங்கம்மா, இங்கே இருக்கிற ம நிற்க போகிறாரு, ஏற்று நிற்கிறவன் இங்கே பிறந்தவன் தான். அவன் டெய்லி இங்கே வாரான். டிஎம் ஏடிஎம்கேல நிற்கிறவன் அத்தனாமும் வந்து பார்த்துட்டு தான் இருக்கான். We VN Ravi எல்லாருக்கும் தெரியும். அப்போ எப்படி அவரை ஜெயிக்க முடியும்? இங்கே வந்து எட்டியே பார்க்க முடியாது. திமுகவில் இருக்கவனும் இங்கே வந்து சுற்றிக்கிட்டு தான் இருக்கான். அதனால் இங்கே பிறந்தது மட்டும் போதாது. இங்கே ஏதாவது செய்தாரா? இங்கே ஒரு பள்ளிக்கூடம் கட்டினாரா? ஒன்றும் கிடையாதே. அப்புறம் எப்படி எப்படி ஆள் போடுவாங்க? அப்போ சிலர் இப்போ உங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்டில் எதுவும் பிரச்சனை இருக்குன்னா இப்போ ரவிட்டையோ அல்ல இப்போ உள்ள எம்எல்ஏட்டையோ போனால் உடனே வந்து தீர்த்தாரான். இவரே தான் பனியூர் கூட உள்ளே விட மாட்டாங்க. பெரிய இருந்தாலும் நீங்கள் நீங்கள் பார்ப்பீங்க, சொல்லுங்கள்.
அவர் இப்பதானே முதல் முதலா வந்து ஆட்சி.
முதல்ல வரவன் கொடுக்க முடியாது. எப்படி கொடுக்க முடியும்? நம்பி எப்படி ஆட்சி தூக்கி கையில் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. சின்ன பிள்ளைகள், நம்ம தம்பி, என் பேர பிள்ளைகள் ஒரு வேலை போடுவான் ஒன்று ரெண்டு பேர். அது கூட அதுலேயே ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்கா, நான் முடியாதுங்க ஒருத்தன், நான் சரிங்க.